நாளுக்கான பாமுக பொருட்சொல் திடை திடை நாளை கடை கடை.
எழுதி வச்சிரும்.
இல்லை என்று ஆகக்கூடாதானே?
வாணி திரையா விதையா?
தீனாரை என்ன?
தீனா ரையனா திரை.
திரைகிறது.
திரை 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 இன்று நாளை கடை கடை கடைஞ்சிட்டு ஓடியாருங்க கீதை கடையில்.
பால் திரைகிறது. கடையா நாளைக்கு?
திரை.
எஸ்,
இன்றைக்கு திரை, நாளைக்கு தடை.
நாளைக்கு கடை, நாளை அன்றைக்கு நாளைக்கு தரேன்.
திரை.
வணக்கம் வாணியக்கா.
வணக்கம், வாங்க ஜெயசி.
ஓம் ஆமாம், நானும் விட பெற்று மீண்டும் இணைகிறேன் வாணியக்கா.
சரி, நன்றி நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி.
ஆமாம், எல்லோரும் ஓடி வந்த அந்த நேரத்தில் இணையுங்கள்.
திரை.
நமது அறிவுக்களஞ்சியம் அதில் இணைந்து கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து வரும் தலைப்பினூடாகவும் பெண்கள் எல்லோரும் முன்னதுகள் இன்று 8ஆம் தேதி ஒவ்வொரு மாதமும் நாங்கள் செய்ய இருக்கின்றோம். மீண்டுமாக ஓடி வந்து அந்த நேரத்தில் உங்கள் கருத்துக்களையும் இணைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்கள் தீட்டை திட்டை திட்டை கடல் ஓடியும் திட்டபியம் தேடு.
திரவியம் தேடு.
வணக்கம் மணி.
வணக்கம், வாங்க செல்வி சந்திரவழி.
வணக்கம். உங்களுக்கு மீண்டும் சிறப்பான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, திரை என்றது நானும் திரைகடல் ஓவியம் திரவியம் தேடுறதை எடுத்த நீங்கள் அதுக்கிடையில சொல்லிட்டீங்கள். நான் இணையும் பொழுது மற்றபொழுது வீட்டுக்கு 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 திரை தானே போட்டு தானே மூடுறது திரைச்சியில திரை மற்ற படம் பார்க்குற அதையும் சொல்றான்.
அது அதுக்கு நீங்கள் ஸ்விம்மிங் தெரிஞ்சிருக்கணும். ஆ ஓகே.
நாங்கள் கதை திரை விருந்து திரை.
திரையரங்கில் படம் பார்த்தோம்.
ஆமா, திரை அது அது திரை அரங்கு வருகிறது. வேறு என்னத்துக்கு திரை திரை அந்த அந்த பேச்சு வழக்குலையும் சொல்றது அந்த என்ன திரை திரை திரையா வருகுதுண்டு அந்த இது சாமான்கள் என்னன்னு சொல்ல அந்த நுர மாதிரி அப்படியான ஏதோ ஒன்றுக்கும் சொல்ற பேச்சு வழக்குல திரை திரையா வருகுதுண்டு.
திரை விருந்து. சரி, மக்கள் சொல்வார்கள், கேட்போம்.
ஓ, எனக்கு
இல்ல
இப்போ
தெரியல.
பால் பால்
மணியும்
பால் பாலும் ஓ திரை திரையா
அது பால் திரைஞ்சி வாரதை சொல்கிறது.
பால் திரைஞ்சு வாரது சொல்றோம்.
வருகிறது. ம், சரி, மற்றது ஞாபகத்துக்கு வந்தா சொல்றேன்.
இப்போ திரைக்கடலோடி திரவியம் தேடண்டா இப்போ எல்லாருக்கும் ஸ்விம்மிங் தெரிஞ்சிருக்கணுமே.
அதுதான் ஸ்விம்மிங் அல்லோ.
ஆ அண்ணா தானே குளியவானா என்ன குழி சுழி ஓடுறதா?
சுழி ஓடுறது.
சுழி ஓடுறதுக்கும் அதுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன பண்டைய பழகுங்க.
அந்த திரை வந்து திரைய மூடிவினம் என்று சொல்லுவினம் நாடகங்கள்ல திரைய மூடி.
சரி, சொல்லி நம்ம இல்லை, உங்கள்
வேற
திரைன்றது
நீங்கள் சொல்லுங்க. இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்கள் திட்டை திட்டை.
ஓ
ஆ சொல்லுங்க.
ஓ
என்னடா இந்த நாட்டிலேயே வாணி தண்ணிக்கு மேலே இருக்கிற நாடுக்குள்ள தண்ணிக்கு இதுக்கு மேலே இருக்கிற நாட்டிலே இருந்துண்டு நாங்கள் சுழியோட தெரியாமல் இருக்கிறோம் தானே.
ம் அதானே மிதந்து கொண்டு இருக்க கிளியே.
அதுதானே. அப்ப நாங்களே இவ்வளவு காலமும் போடுறோம். அப்ப திரை மேல மேல அதை கொட்டி கொட்டி கொண்டு தானே இருக்கிறோம்.
ம் சரி பார்ப்போம்.
அப்ப எல்லாம் அப்ப அப்படி இருந்து நாங்க சுழியோடி கொண்டு தானே இருக்கிறோம்.
ம். சுழி ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. ஆமாம் ஆமாம்.
இல்ல திரை இல்ல திரை என்று சொல்றது நீங்க சுழியோடுறத சொல்றீங்களா?
அதுதானே சுழியோடுற வழியா தானே இவ்வளவு தூரம் இருக்கிறோம்.
அப்படி இல்ல, அதுல அர்த்தம் திரைன்னு சொன்னா கடலோடி எந்த நாடு நாடு விட்டு நாடு போய்
சொல்லிய சொல்லலை, சொல்லிய சொல்ல திரை திரை. அது நாங்கள் திரை கடல் ஓடியும் திரை நான் சும்மா ஒரு ஜோக்கா போட்டேன்.
கடலோடி திரை நாடு விட்டு நாடு போய் இப்ப நம்ம போலதான் நாடு விட்டு நாடு வந்து செல்வத்தை தேடுறது, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்வார்கள்.
நாங்கள் ஸ்விம்மிங் தெரிஞ்சிருக்கோம்.
மற்றது இன்னொன்று சொல்வார்கள், இந்த நாடக மேடைகளில திரைச்சீலை இழுத்து மூடுறது, திரை போட்டு அந்த நாடக காட்சிகள் வரும்போது இழுத்து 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 விடுவார்கள், பிறகு மூடி விடுவார்கள். திரையை இழுக்கிறது மூடுறது. சில நேரத்துல அது அப்படியே தொங்கி கொண்டு பொறுத்து கொண்டு நிற்கும், மூட வராது சில நேரத்துல. அப்படி இருந்தது. மற்றது இந்த இப்போதெல்லாம் திரைமறைவில் அதிகமானவர்கள் தங்களுடைய அலுவல்களை பார்க்கிறார்கள், பார்த்து காரியம் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் திரைமறைவில் இருந்து அப்படின்னு சொல்வார்கள். மற்றது பாலை காய்ச்சி வச்சு அது திரைந்து போய்விட்டதுன்னு சொல்லுவார்கள், திரைந்து விட்டது என்று. வேற என்ன திரை? திரை திரைக்கு பின்னால் திரைக்கு பின்னால் நடக்கிறது எதுவுமே வெளியில தெரிவதில்லை.
இது
அந்த பால் திரைகிறது ரெண்டுக்கும் நன்மையும் தருது, தீமையும் தருது. ஒன்று பால் இப்போ சொதியதில் திரைஞ்சா அது கெடுதலை உண்டாக்கிறோம்.
பால்ல புளிக்க வச்சு.
இப்போ மற்றது நீங்கள் பன்னீர் செய்வதற்கு திரைய வேண்டும்.
ஆமா.
திரையத்தான் வேணும். அது தேசி புளிய விட்டு திரைய வைப்பார்கள்.
அது திரையை வச்சு தான் பன்னீர் செய்வார்கள்.
அதுவும் அது நன்மைக்கு தீமைக்கு அந்த திரையை எடுத்துக் கொள்ளலாம்.
ம். அப்போ ரெண்டும் வருது. சரி.
அந்த பன்னி கறியை சாப்பிடுறது வாணி, அந்த பன்னி கறியை சாப்பிடுறதால இவ்வளவு வயிற்றுக்குள்ள பிரச்சனையா கிடக்கு.
அது என்ன?
சிலருக்கு அது ஒத்து வர இல்லாம என்ன பன்னீர்?
சத்தி. ஆ
சிலருக்கு ஒத்து வர இல்லை, எனக்கு பிடிக்காது பெருசாக அது.
எனக்கும் கண்ணில் காணக்கூடாது, எனக்கு சத்தி வார.
இல்லை, நானா அந்த பொரிச்சு போட்டு டெவல் செய்தீங்கன்னா சாப்பிடலாம்.
ஓ,
பன்னீர் நல்லா
அது இல்ல.
அப்படிதான் சாப்பிடலாம்.
சில்லி பன்னீர் நல்லா இருக்கும். அது டபுள் மாதிரி செய்தா சும்மா கறி நான் சாப்பிட்றேன் இல்லை, அது எனக்கு பெற்றுச்சா அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆ உங்களோட பொன்மாலை பொழுதுக்கு வந்து அதை நான் ஷூட்டிங்ல இருந்து ஏர்போர்ட்டுக்கு வரும் வரையும் ஒரே சத்தி, பிறகு அங்க இருந்து முதல் இதாண்டும் அப்படி.
எங்கட பொன்மாலை பொழுது நீங்கள் வீட்டில் திண்டு போட்டு சத்தியத்துக்கு நான் கொண்டு செய்யல.
இல்ல இல்ல சொல்றேன், அத அந்த பொன்மாலை பொழுதுக்கு வந்துட்டு நாங்க திரும்பி போயே கிழவாணி.
பொன்மாலை பொழுது தர இல்லை. அது வெளியில் சாப்பிட்டேன், பொன்மாலை பொழுதுல அது தர இல்லை.
இல்ல அந்த அந்த வீட்டுல நாங்க சாப்பிட்டு
உங்களோட வீட்டை சாப்பிட்டதுக்கு நான் கண்டு பண்ணுறது சமையல் சரியில்லை.
அது இல்ல முதல் நாளும் அந்த வீட்டுல அந்த பன்னிக்கறி தான், அடுத்த நாளும் அவை சாப்பிட்டு பாருங்க கொண்டு நாங்கள் இங்க சாப்பிட்றோம் இல்லையன்றாப்புல. அது நல்லது இந்த வேண்டாம் வேண்டாம்.
சிலருக்கு பிடிக்க அதை ஒன்று சாப்பிடாட்டா அதை ஒரு புதுசாக ட்ரை பண்ணக்குள்ள விருப்பம் வரும்.
ஓ அது அவ்வளவும் வயிற்று குத்தும்மா நீ என்ன அது?
ம் ம். இல்லை, சிலருக்கு அதை ஒத்து வர இல்லை, அந்த கொழுப்பு தானே அது.
ம்.
ம். சரி, அடுத்தவர்.
அது இந்த இத
இப்போதெல்லாம் சின்னத்திரை நாடகங்கள் கொடி கட்டி பறக்கின்றன.
இது நீங்கள் இப்ப இத என்ன டெலிபோனை பார்த்து பார்த்து சொல்லாம பேச்சு வழக்கு சொல்ல சொல்லுங்க.
டெலிபோன் எங்க பாக்குறேன்? சின்னத்திரை நாடகங்கள் திரை கட்டி பறக்கிறேன். நான் டெலிபோன் எங்க பாக்குறேன்ப்பா? நான் சும்மா தான் இருக்கிறேன்.
ஆ
சரி, திரை திரை.
அது அந்த அந்த திரைச்சியில எல்லாம் பார்த்து பார்த்து சொல்லாதீங்க.
ஓ ஓ.
சரி, யார் சொல்வாங்க?
இன்றைய இன்றைய பாமுக பொருட்கள் திரை திரை இது எனக்கு 2090வது ஆக்கமாகுது.
ஆண்டு வந்தபோது
திரை திரை திரையரங்கு இல்லாத திரைப்படங்கள், திரையரங்குன்னு சொல்றது திரைப்படங்கள் பார்ப்பதற்கான இடத்தை தான் திரையரங்குன்னு சொல்றது. திரையரங்கு இல்லாத நாடு பூட்டான்.
ம்.
மற்றது திரை, நாங்கள் பாலை காய்ச்சி வச்சுட்டு வெளியில வச்சுட்டோம்னா சில நேரம் திரைந்து போகின்றது. மற்றது அந்த அதுக்குள்ள ஒரு புளிப்புத்தன்மை அப்படி எதுவும் பட்டுன்னா அடுப்பில் இருக்கையில் அது உடனடியாக திரைஞ்சு போகும்.
ம்.
மற்றது நாடகங்கள் எல்லாம் மேடைகளில் ஒரு நிகழ்வுகள் செய்கிறேன்னு சொன்னால் திரை முக்கியமாக பங்களிக்கின்றது. மூடி இழுத்து மூடி வேண்டுவார்கள். நிகழ்ச்சி நடக்கைகளை திறந்து விடுவார்கள், நிகழ்ச்சி மூடுவார்கள் திரையை. அவ்வளவுதான் திரை, எனக்கு தெரிஞ்ச திரை.
முக்கியமான திரை எல்லாரும் விட்டுட்டீங்க, என்னன்னு சொல்லுங்க.
மற்றது இன்னொன்று சொல்வார்கள் ராணி, நரைதிரை. நரைதிரை, மூப்புக்கு வார நரைதிரை என்று சொல்வார்கள்.
ஓ, அது அந்த ஓ
மூப்புக்கு வாரது நரைதிரை.
இன்னும் ஒன்று முக்கியமான எல்லாரிடமும் இருக்குது, ஒன்றை சொல்லல நீங்கள்.
திரை.
எஸ்,
திரை என்ன இது?
திரை
விழித்திரை.
விழி கண் கண் விழித்திரை.
விழித்திரை.
விழித்திரை, கண் விழி, கண்
விழித்திரை.
விழித்திரையா?
விழித்திரை என்று சொல்றது.
விழித்திரை.
விழித்திரை, விழித்திரை,
ஆமா ஆமா ஆமா.
திரை அது
விழித்திரை. விழித்திரை.
திரை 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 திரை. வேற என்ன இருக்கு? திரை மட.
விழித்திரையண்டா நித்திரையண்டா யாரோ சொல்லி கேட்ட மாதிரி கிடக்கு.
இல்ல, விழித்திரைன்னா அந்த கண்ணுக்குள்ள
இல்லை இல்லை, விழித்திரை என்று அந்த
முன்னுக்கு
இருக்குதுதான்
அந்த கண்ணை தான் சொல்றது.
வரணும் திரை.
அப்ப இன்றைக்கு திரைவிருந்து பார்த்துட்டு நாளைக்கு வாணி ஜவுளி கடை போகணுமோ?
நாளை கடைக்கு போங்க.
என்ன என்ன என்னத்துக்கு சித்திர வருஷத்துக்கு புது உடுப்பு எடுக்க.
வாங்க கடை கடை நாளைக்கு.
ஓ.
அது அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு கீரையை வாங்கிட்டு வந்து கடை இங்கே சாப்பிடுங்க.
ம்.
நன்றி நன்றி.
என்னன்னா புது வருஷமும் சனியோ ஞாயிறு ஒன்றும் கொன்ஃபியூஸ் தானே.
நன்றி, வணக்கம்.
நோ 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 நோ, சனி இப்போ மாலை பிறக்குது, ஞாயிறு கொண்டாடுங்க. தச்சுட்டு அவ்வளோதான். நோ கன்ஃபியூஸ்.
எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை வாணி. எனக்கு புது வருஷம் இதில் கைவிசேஷம் எப்ப கைவிசேஷம்னு சொல்லுங்க.
ஞாயிற்றுக்கிழமையே வாங்குங்கோ. ஆ ஆ, அது தாரதா வீட்டில்?
ஞாயிற்றுக்கிழமை அதுதானே முக்கியம். ஓ, தருவேன்.
எத்தனையாம் தேதி வருது வாணி இந்த முறை? 16.
ஜனவரி ஃபர்ஸ்டும் வரும், இதுக்கும் வரும்.
14 14 ஞாயிற்றுக்கிழமை.
ஐயா சொன்ன கொண்டு. ஆ,
ஞாயிறு சரி.
ம்.
அன்றைக்கு நல்ல
திரையரங்கு,
எனக்கும் அந்த திரை வந்து ரெண்டு தான்
சனமங்களும் இருக்கும்.
திரையரங்கு இந்த இதெல்லாம் வந்து
தெரியும், நான் சொல்லிட்டேன்.
ஓ, ராஜினி அக்கா சொல்லுங்க.
இல்ல, எனக்கும் அந்த திரைச்சியிலையும் மற்றது அந்த பாலக்காடு திரஞ்சு பூஜைன்னு சொல்லத்தான் வந்தேன். அப்ப எல்லாம் சொல்லிட்டேன் தானே.
நன்றி, வணக்கம். பன்மொழி கற்போம் தெரியல அவருக்கு என்ன ஒரு முறை போட்டார் தன் ஃபோன் பிரச்சனையாண்டு.
நன்றி, வணக்கம்.
இப்போ இன்றைக்கு முதலாம் தேதி போட்டதோடு இன்றைக்கு 8 ஆயிட்டுது, வர இல்லை.
திரையரங்கு இல்லாம
பன்மொழி கற்போம் இன்றைக்கும் இல்லை.
இன்றைக்கும் வர இல்லையா? நல்லது.
ஆனால்
ஆ.
எல்லாம் கூடினாலும் கஷ்டம், என்ன நஷ்டம்.
நிகழ்ச்சிகளெல்லாம் வர. ஆ,
இப்படி வாணி கிழமையில ஒரு நாளைக்கு வரையக்கூட நாங்கள் ஏற்கனவே படிச்சதே மறந்து போயிடுவோம்.
எனக்கு அழி அழின்னு வரும்.
கிளம்புல ஒரு நாள் இல்லை, முதலாம் தேதி செய்யறதுக்கு இன்றைக்கு வர இல்லை.
அதைத்தான் சொல்றேன், கிழமைக்கு ஒருக்கா வரையக்கூடாது, மறந்து போடுவோம்.
அப்போ நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
தந்ததும் மறந்து போயிட்டோம்.
ஃபோன் பிரச்சனை என்றார், ஆனால் எடுக்கலைன்னு தெரியல.
ஆ.
சரி, நிறைவுக்கு வருகின்றது இன்றைய பாமுகம்.
நான் நல்லா சொல்ல மறந்துட்டேன். திரையரங்குகள் இல்லாத நாடு ரெண்டு நாடுகள், பூட்டானும் சவுதி அரேபியா. அறிந்துள்ளது.
சவுதிலையும் இல்லையாம்மா?
சவுதி அரேபியாவிலும் திரையரங்கு இல்லை.
ஆ.
ஓ! அதேன் பூட்டான்ல இல்லாம இருக்கு? ரெண்டுலயும்.
தெரியும்.
அவ இப்ப அந்த நாட்டு சட்டத்துல இல்ல.
கூட்டம் தான்.
பூட்டான்ல இல்ல.
பூட்டானும் இல்லை, சவுதி அரேபியாவிலும் இல்லை.
ம், ம்.
ரெண்டையும் பதில்ல இருந்தா என்ன செய்யலாம்?
இப்ப பகடி என்னன்னா, அந்த பழைய படங்கள் எல்லாம் இப்ப கொண்டு வந்து போடுகிறார்கள் ஐயா. இப்பத்திய ஜெனரேஷனுக்கு அது புது படம் மாதிரி தானே. அன்னைக்கு 3 போட்டிருந்தாரு.
ஆமா
3 ஏற்கனவே வந்த படம்.
ஆமா ஆமா.
அப்போ ஓடுனார்கள் இளையவர்கள் 4 பேர். நாங்க சொன்னோம், நான் நினைச்சேன் அந்த சிங்கம் 1 2 3 அப்படின்ண்டு. இவர் சொன்னார், இல்லை இல்லை அதே தான், கொஞ்சம் வைப்ஸோட வருகுதான். வேண்டா அங்கே ஆட்டமெல்லாம் தியேட்டர்லேயே எழும்பி நின்று ஆட்டம், வைத்தீஸ் கொலவரி அதுக்கு ஆட்டமெல்லாம் நடந்தது.
ஆ
இப்போ அந்த பழசுகளையே இப்போ திரும்ப தியேட்டரை கொண்டு வருகிறார் பாருங்க.
ரீமிக்ஸ் பண்ணி வருது.
நோ நோ நோ, ஒரு மிக்ஸும் இல்லை.
ஆ
ஆஹா, அந்த பாட்டுக்கு இப்போ அந்த முதல் அமைதியாக இருந்து பார்த்தவர்கள் இப்போ நின்று முன்னுக்கு நின்று ஆட்டி பாடி அந்த பாட்டுக்கு இதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணி பாருங்க எப்படியெல்லாம் உலகம் போகுதுண்டு.
அது ஆ
அதே படம்.
அதே இதுதானா? சரி சரி.
நான் சொன்னேன், நல்ல காலம் நீங்கள் 1 2 3 என்றா நினைச்சா நானும் கிளம்புன்னு இப்படி சொன்ன நான் வரலன்ட்டு அவன் 4 பேர் ஓடினார்கள். பார்த்துட்டு வந்தார்கள். இப்போ பிறந்தவர்களுக்கு தெரியாதானே அப்பத்திய படங்கள்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அவர்களை இனி போய் காட்டுறதுக்கு இது ஓகே, எங்களுக்கு தெரியும் பழச்சாரன்ட்டு.
இப்ப வாணி முந்தி காலத்துல நாங்கள் துலாபாரம் பார்த்தோம் படம் ஞாபகம் இருக்கா? துலாபாரம் பார்த்துட்டு
துலாபாரம் நான் பார்க்க இல்லை,
வியாபாரம் நான் திருகோணமலையில
சூப்பர் படம் அது பார்த்துட்டு
தெரியும் எனக்கு.
வியாபாரம்
அழாத ஆக்கள் இல்ல.
ம் ம் ம்
அதே இப்பத்த இந்த புள்ளியெல்லாம் கூடிக்கொண்டு போய் அந்த துலாபாரத்தை ரீமிக்ஸ் பண்ணி போட்டு போட்டா இப்படி இருக்கும்.
திருகோணமலையில பார்த்தேன்.
ம் ம்.
சொந்தமில்லை பந்தமில்லை என்ற பாட்டு வருது போலடாக்கு, சோகமான ஒரு பாட்டு.
நாங்க முதல் நாங்க திருமணம் முடிஞ்சு நாங்க திருமணம் முடிஞ்சு முதல் முதல் பார்த்த படம் துலாபாரம் தான்.
துலாபாரம். ம். இல்லை அது அதானே அந்த பிள்ளைகளை தானே கொலை சொல்ற அந்த
அது
இந்தியில
சாக்காட்டுறது தானே.
சரியான கவலையான படம் துலாபாரம்.
ஆ இல்லை, நான் பார்க்கல அந்த படம்.
ம்.
மற்றெல்லாம் பார்த்தது.
பூஞ்சிட்டு கண்ணங்க.
நல்ல படம்,
பூஞ்சிட்டு கண்ணங்க.
புரிஞ்சுட்டுக்க.
நல்ல படம்.
நல்ல படம்,
சரளா
அதான் சொன்னேன்.
வெள்ளையா இருக்கு.
அந்த பாட்டு அந்த படம் பார்த்துட்டு வெளியில வந்து தியேட்டரால வெளியில வரையக்குள்ள ஆணோ பெண்ணோ அழாத ஆக்கள் இல்லாத மாதிரி தான் இருக்கும் அநேகமா.
சாரதா.
ம் ம்.
அப்ப அதே படத்தை கொண்டாந்து இப்ப போட்டா இப்படி இருக்கும் இந்த பிள்ளைய. இது என்ன, இது எந்த நேரம் அழுது கொண்டு இருக்குது இந்த மனுஷன்.
அது ரெண்டு பார்க்காத இல்லை. இப்போ பழைய படங்கள்லாம் இப்போ அப்படி தான் இருக்கும். சில சில நேரம் ரீமிக்ஸ் பண்ணி வருது, சில நேரம் இப்படி போட்டாலே இப்போ பார்க்குறதுக்கு இப்போ இளையவரெல்லாம் ரெடி, காசு எவ்வளோ வேண்டாலும் பரவாயில்லன்ற.
ம். உங்களுக்கு உங்களோட பக்கம் எவ்வளவு காசு வாங்கி ஒரு டிக்கெட்டுக்கு?
டிக்கெட்டுக்கா நினைக்கிறேன் 10 12 பவுண்டு நினைக்கிறேன்.
இல்ல 10 பவுண்ட்ஸா?
10 இல்லை கூட 12 வரும். இதுகளை பொறுத்து தியேட்டர்களை பொறுத்து வரும்.
12. சின்ன பிள்ளைகளுக்கு 8 எத்தனை வயசுக்கு உட்பட்ட ஃப்ரீ?
8 ஃப்ரீ என்று நான் நினைக்கல. அது படங்களையும் பொறுத்து தானே.
இல்ல அப்படி இருக்கு. இல்ல 5 வயசு அப்படி என்றாலும் அவே அதுக்கு டிக்கெட் டிக்கெட் தானே?
அப்போ இல்லை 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 ஃப்ரீ இல்லை, டிக்கெட் தானே அவங்களுக்கு.
ஆ ஓகே.
கொஞ்சம் காசு இருக்கும். ம். சில படங்கள் நொட்டெல்லாம் அவுட் ஆகிருக்கும்.
காப்பி டிக்கெட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சில இதுகளுக்கு இப்போ எல்லாம் டிக்கெட்டாக போயிட்டுது.
இங்கெல்லாம் இங்கெல்லாம் முதல் போட்டார்கள் வாணி.
ஆ.
திரை திரை தியேட்டர் படத்துக்கு போனா அன்றைக்கு முதல்.